தவறான ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு அப்பாவுக்கு பிரியம் இல்லாம நடந்தான். அப்ப அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த இளைய குமாரனுக்கு ஆலோசனை கொடுத்தார்கள். எப்பா, நம்ம இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணோம்னா நாங்க ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உங்க அப்பாட்ட சொத்து இருக்குலா, அது உனக்கும் உங்க அண்ணனுக்கு மட்டும்தானே, உனக்குரிய சொத்தை உங்க அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துரு, பணமா வாங்கிட்டு வந்துரு, நாம அழகா ஜாலியா என்ன செய்யலாம், என்ஜாய் பண்ணலாம் என்று சொல்லி தவறான ஆலோசனைய கொடுக்கிறார்கள். இதையும் கேட்டுட்டு அந்த இளைய குமாரன் தகப்பன்ட்ட வந்து சண்டை போடுறான். எப்ப எனக்கு வரக்கூடிய சொத்துல பாதி பங்கு எனக்கு வரணும்பா, இப்பமே வரணும் அப்படின்னு சொல்றான். அப்பா சொல்றாரு, இப்ப வேண்டாம்ப்பா, உனக்கு ஏற்ற நேரம் வரும் பொழுது நான் உனக்கு பிரிச்சு தாரேன்னு சொல்லும் பொழுது, இல்ல இல்ல எனக்கு இப்பவே வேணும், அந்த சொத்துக்குள்ள பணத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அப்பாவை எவ்வளவு சொல்லி அவன் கேட்கல. உடனே பாதி பங்கு அவனுக்கு என்ன பங்கு உண்டோ அதுக்குள்ளேயே பணமாக அவனுடைய கையில கொடுக்கிறாரு. இவன் என்ன பண்ற, அந்த பணத்தை வாங்கிட்டு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போறாங்க, தூர தேசத்துக்கு போய் விடுகிறார்கள். அப்ப நல்லா அந்த பணத்தை வச்சு சினிமாவுக்கு போறாங்க, நல்லா என்ஜாய் பண்றாங்க, நல்லா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, நல்ல விதவிதமான சாப்பாடு சாப்பிடுறாங்க, என்னென்ன பாவம்லாம் செய்ய முடியுமோ அனைத்து பாவங்களையும் செய்கிறார்கள். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பணம் காலியாகி கொண்டே இருக்கிறது. அவனுடைய நண்பர்கள் ஒவ்வொரு நாள் அந்த சூட்கேஸை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனா கடைசி அந்த பணம் காலியாக போகுது என்று தெரிந்த உடனே அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் அவனை விட்டு ஓடி போய்விட்டார்கள். அல்லேலூயா. தனிமையா விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இது தூர தேசம் வேற, தெரிஞ்ச இடமும் கிடையாது, தெரியாத ஊரு. அந்த இடத்துல என்ன செய்யணும் இவனுக்கு தெரியல. ஒரு பக்கம் பசி பயங்கரமா இருக்கு, சூட்கேஸ்ல பார்த்தா பணமே இல்லை, எல்லா பணமும் காலியாய் விட்டது. கூட இருந்த நண்பர்களோ காணாமல் போய்விட்டார்கள். அப்ப ஏதாவது வேலை தேடலாம்னு சொல்லி போனா ஒரு இடத்துல பன்னி மேய்க்கிற வேலை தான் கிடைக்குது. பசி தாங்க முடியாம பன்னிக்கு வைக்கக்கூடிய தவிட திங்க போகும்போது அந்த எஜமான் இவனை சத்தம் போட்டு அனுப்பி விடுகிறான். இப்பொழுதுதான் அந்த இளைய குமாரன் நினைக்கிறான், என்னுடைய தகப்பன் மூன்று வேளையும் நல்ல ஆகாரம் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு, என்னை எவ்வளவு அதிகமா நேசித்தார், என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையுமே பூர்த்தி செய்தாரே, என்னுடைய வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்காரர்களுக்கோ மூன்று வேளையும் ஆகாரம் கொடுத்து நல்ல பராமரிக்கிறவராய் இருக்கிறாரே, அப்படிப்பட்ட நல்ல தகப்பனை விட்டு நான் தூரம் வந்து விட்டேனே என்று சொல்லி இப்பொழுது மனம் கசந்து அவனுடைய காரியத்தை உணர்ந்து அறிக்கையிட ஆரம்பித்தான். என் பரத்துக்கு விரோதமாகவும் என் தகப்பனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி இவன் நேரம் என்ன பண்றான், என் தகப்பன்கிட்டயே நான் போறேன். அங்க ஒரு வேலைக்காரனா இருந்தா கூட 3 வேளையும் திருப்தியா சாப்பாடு தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தவறை உணர்ந்தவனாய் திரும்பி தகப்பனை நோக்கி வருகிறான். தகப்பனோ அவனை பார்த்து கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு நாளும். என் மகன் இன்னைக்கு வரமாட்டானா, இன்னைக்கு வரமாட்டானான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டே இருந்தார். இந்த இளைய குமாரன் வருகிறான் என்று பார்த்த உடனே அவன் வர்றதுக்குள்ள தகப்பன் ஓடி போய் அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு, என்னுடைய மகன் மரித்து போனான், இப்பொழுது பிழைத்து கொண்டான், திரும்ப வந்து விட்டான் என்று சொல்லி அவனை சந்தோஷத்தோடு அவனை ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு புது ட்ரெஸ் கொண்டு வாங்க, மோதிரத்தை கொண்டு வாங்க, செருப்பு புது செருப்பை கொண்டு வாங்க என்று சொல்லி அவனை அழகு பார்த்தார். இவனுக்கு கறி சாப்பாடு போட வேண்டும், இவ்வளவு நாள் காணாம போயிருந்தா இப்ப மறுபடி வந்துட்டான், அதனால நல்ல கொழுத்த சாப்பாடு, கொழுத்த கன்றை அடிங்க சொல்லி கறி சாப்பாடை போட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவ எல்லாத்தையும் பணத்தை புல்லும் காலி பண்ணிட்டாங்க. அப்பா பேச்ச கேட்கல, வழி மாறி போயிட்டான். ஆனாலும் தகப்பனை தேடி வந்த உடனே தகப்பன் அவன் செய்த தப்பிதத்தை பார்க்கவில்லை, அதையெல்லாம் மன்னித்து விட்டு.